கவிஞர் இசைவாணன், கீழ்ப்பா கார்டன்ல வரேன். என்னுடைய நெருங்கிய நண்பர் இஸ்லாம் நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவர் திரைப்பட இயக்குனர். அவர் படத்துக்கு என்ன ஒரு பாட்டு எழுதி கூப்பிட்டாரு, இறைவனை பற்றி எழுதுங்க அப்படின்னு. சரின்னு இறைவனை பற்றி எழுதினேன். இறைவன் மிகவும் பெரியவன், அவன் எல்லா உயிர்க்கும் உரியவன், முறையாய் தொழுதால் வருபவன், நம் முயற்சிக்கு பலனை தருபவன். சரி, பல்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் நண்பரை கேட்டேன், என்ன சார் நீங்க இறைப்பட இது இயக்குனராக இருக்கிறீங்க, இஸ்லாம் வந்து சினிமா பார்ப்பதை பற்றி இஸ்லாம் என்ன கூறுது?
கவிஞர் இசைவான் அவர்கள் சினிமாவை பற்றிய இஸ்லாத்தின் கருத்தென்ன என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். முதலாவதாக, இஸ்லாம் கலைகளுக்கு எதிரி அல்ல. ஆனால் கலை கலைக்காக என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. கலை மக்களுக்காக. அந்த கலை மனித மாண்புகளை உயர்த்துவதாக இருக்க வேண்டும், மனிதனுக்கு நன்மை பயப்பதாக அது இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய சினிமா என்ன நிலைமையில இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. தீமைகளை கற்றுத் தருகின்ற ஒரு பள்ளிக்கூடம் என்றே சொல்லலாம். ஒவ்வொரு தீமைக்கு பின்னாலும் ஒரு சினிமா இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. வீட்டை விட்டு ஓடி போறான் அப்படின்னு பார்த்தா அது ஒரு சினிமா தான் காரணமா இருக்கும். ஒரு கள்ள தொடர்பு வச்சிருக்கான்னு பார்த்தா அதுக்கு ஒரு முன்னோடி எங்க இருக்கும்? சினிமால இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு சினிமா அடிப்படையா இருக்கு. படிப்பதை விட பார்ப்பது ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. ஆக விஷுவல் மீடியா இருக்க அது ரொம்ப அதிகமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது. இதுக்கு பல உதாரணங்களை நான் சொல்ல முடியும், எல்லாருக்கும் தெரிஞ்சதான். சினிமாவினுடைய வன்முறை, ஆபாசம் இதெல்லாம் சமுதாயத்தில் என்னென்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுத்தியிருந்தது அடிக்கடி நாம் பத்திரிகைகளை செய்திகளை படித்துக் கொண்டுதான் வருகிறோம். ஆக நான் அதை மீண்டும் ஆழமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்க விரும்புகிறேன். இந்த சினிமாவில் உள்ள முக்கியமானது என்னதுன்னா காதல். ஆணும் பெண்ணும் ஒன்னா கையை பிடிச்சிக்கிட்டு போறது, கட்டி புரள்றது, முத்தம் கொடுக்கறது, பீச்சில் போறது, தெருவில் போறது, இது எந்த ஒரு மனிதனும் அனுமதிக்கக்கூடிய ஒன்றா? தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய சகோதரியை இது போன்ற காரியத்தை செய்வதற்கு அனுமதிப்பதற்கு யாரா தயாரா? சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் தயார்? என்னுடைய பொண்டாட்டியை இப்படி கூட்டிட்டு போட்டு நான் என்னுடைய மகளை சினிமா நடிக்க விடுவதற்கு நான் தயார்? தயார் இல்லை, யாருமே தயார் இல்லை. என்ன சொல்ல போறான்? ஐயோ எம் மகளா, அதெல்லாம் நான் வேணா பார்த்து ரசிப்பேன், ஆனா எம் பிள்ளைகளை நான் விடுறதுக்கு தயாரா இல்லை. இப்படி சொல்றவங்க தான் அதிகம். நபிகள் நாயகத்தை ஒருவர் கேட்டார், நான் அந்நிய பெண்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளலாமா, அவர்களோடு உடலுறவு கொள்ளலாமா என்று கேள்வி கேட்டார். சுற்றி இருந்த தோழர்களுக்கெல்லாம் கோபம், அடிக்க போயிட்டாங்க. அவர் என்ன நபிகள் நாயகத்தை என்ன கேள்வி கேட்கணும்னு உனக்கு தெரியல, இப்படியா கேள்வி கேட்கறது அப்படின்னு. இப்ப நபிகள் நாயகம் எல்லாரையும் கையை அமர்த்திட்டு அவருடைய தோளில, அந்த இளைஞருடைய தோளில கையை போட்டு சொன்னாங்க, இது மாதிரி ஒரு விஷயத்தை உமது தாய் செய்வாள் என்று உம்மாலே எதிர்பார்க்க முடியுமா? உம்முடைய சகோதரி இது போன்ற ஒரு காரியத்தை செய்வதாக உம்மாலே எண்ணி பார்க்க முடியுமா என்று கேட்டபோது வேகமாக தலையாட்டம், முடியவே முடியாது. இதை மாதிரிதான்ப்பா எல்லா பெண்களும். உன்னுடைய தாய்க்கு எது கூடாதோ, உன்னுடைய சகோதரிக்கு எது கூடாதோ அது உலகத்தில் உள்ள யாருக்குமே கூடாது என்று சொல்லி அவனுக்காக பிரார்த்தனை புரிந்து இறைவா இவனுக்கு நல்ல அறிவை கொடுப்பாயாக என்று சொல்லி அவர் அனுப்பி வச்சாங்க. இந்த உதாரணத்தை எடுத்துட்டு பாருங்க, நாம் நமது பெண்களை அனுமதிப்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் நம்மை ரசிப்பதற்கென்றே ஒரு ஒழுக்கம் கெட்ட பெண்கள் கூட்டம் உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கணும். அவங்க அவங்களுடைய மானம் மரியாதை எல்லா நாணம் எல்லாத்தையும் விட்டுறணும். அவங்க ஓடி ஆடணும் பாடணும், அதான் நாம பார்த்து ரசிக்கணும். ஆனா நாம நம்ம பெண்களை விடுவதற்கு தயாரா இல்லை. இது ஒரு நயவஞ்சகத்தனம் இல்லையா? இது நீ செய்ய தயாரா இல்லை, அப்ப அது அந்த செய்கையை பார்ப்பதும் தவறு தானே. அந்த எந்த செய்கையை நீ செய்வதற்கு தயாராக இல்லையோ, எதை நீ தவறு என்று எண்ணுகிறாயோ அதே காரியத்தை இன்னொரு பெண் மட்டும் செய்வதை உன்னாலே எப்படி அனுமதிக்க முடியும்? எப்படி பார்க்க முடியும்? சினிமா நடிகைகளுடைய வாழ்க்கை இதுக்கு உதாரணமா இருக்கு. பல நடிகைகள் தங்களது மகள்களை சினிமாவில் நடிக்க விடுறதில்லை. ஒரு நடிகை சொன்னா, என்னுடைய பிள்ளையோட போட்டோ கூட பேப்பர்ல வரக்கூடாது என்று மிக உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார். சில பேர் நடிக்கிறான், நடிகையை கல்யாணம் முடிச்ச உடனே தடை உத்தரவு, இதற்கு மேல் நீ நடிக்க கூடாது, அப்படி நடிச்சா என்னோட மட்டும் நடி, வேற யாரும் நடிக்க கூடாது என்று சொல்றதற்கு. ஒரு நடிகருடைய மனைவியிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, உங்களுடைய கணவர் இப்படியெல்லாம் சினிமாவில கட்டி பிடித்தெல்லாம் ஆடுறாரு, இதை நீங்க பார்க்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்குது அப்படி. இப்ப அந்த அம்மா சொன்னாங்க, ஒவ்வொரு படத்துக்கான பிரிவியூ காட்சிகளுக்கு நான் பார்க்கின்ற போது நான் கண்ணீரை மாலை மாலையாக வடித்திருக்கிறேன். என்னுடைய கணவன் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறான் என்பதை பார்க்கின்ற போது நான் மாலை மாலையாக கண்ணீர் வடித்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆக தன்னுடைய குடும்பத்துக்கு வருகின்ற போது எப்படி இருக்கு? ஆக இந்த ஒரு அளவுகோல் போதும் என்று நான் நினைக்கிறேன். வேற அதிகமாக ஒன்றும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆக தனக்கு விரும்புவதையே பிறருக்கு விரும்பும். எல்லா மதங்களும் சொல்லுது, இஸ்லாம் மட்டும் இல்லை, எல்லா சமயங்களும் எல்லா தத்துவங்களும் சொல்லக்கூடிய போதனை தனக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்பு. ஆக தன்னுடைய வீட்டு பெண்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்க விரும்புகின்ற ஒருவன் ஏன் அடுத்த பெண்கள் மட்டும் கெட்டுப் போக வேண்டும் என்று விரும்புகிறான்? இந்த அளவுகோலை வைத்துக் கொண்டு பார்த்தாலே சினிமா ஒரு நன்மையா தீமையா என்பது உங்களுக்கு புரிந்து போய்விடும்.